சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
வணக்கம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பேசுகிறேன். இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் பற்றி தான் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தலைவியை வந்து அவ்வளோ கமிஷன் கொடு, இவ்வளோ கமிஷன் கொடு. முதல்லலாம் வந்து பார்த்தா வாங்கி கொடுத்த பிறகு தான் கமிஷன் கேட்பாங்க. அது வந்து அப்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொடுத்தா தான் வாங்கி கொடுப்பேன், அவ்வளோ கொடுத்தா தான் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி இப்போ ஒரு புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. தலைவியை இந்த மகளிர் குழு இது மைக்ரோ ஃபைனான்ஸோட 10 பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு தலைவி போடுவா பார்த்தீங்களா? அந்த தலைவியை இவ்வளோ கமிஷன் கொடுக்கணும், இவ்வளோ கமிஷன் கொடுத்தா தான் உங்களுக்கு லோன் வரும், இல்லாட்டி வராது. ஏன்க்கா அப்போயெல்லாம் வாங்கி கொடுத்த பிறகுதானாக்கா வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால், அது அப்போது, இப்போ நீ கொடுத்தா தான் உனக்கு லோன் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பக்கம் மிரட்டி நிறைய பேர்த்த வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி யாரும் ஏமாற வேணாம். நீங்கள் சம்பாரிச்சாலே நம்ம கடனெல்லாம் கட்டிட்டு போயிடலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா அவங்க வாங்கிட்டு போன அப்புறம் அந்த கடனையும் சேர்த்து நீங்கள் தான் கட்டணும், சரிங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி நமக்கு காசு கொடுத்தா தான் அந்த லோன் வரணும். அந்த லோனே நம்மளுக்கு தேவையில்லை. நல்லா உட்காந்து வேலை செஞ்சோம்னா நல்லா நம்ம அந்த கடனுக்கு நம்மளே வேலை செஞ்சு கட்டிடலாம். அது தலைவிக்கு கொடுத்து, அந்த மேனேஜருக்கு கொடுத்து, அந்த அவன் ஒரு மாதம் கட்டாட்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து கேவலப்படுத்தி, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸை கொஞ்சம் தடுத்துட்டு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு பாருங்கள், சரிங்களா? எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.